டிரஸ் மாற்றும் போது கேரவனுக்குள் நுழைந்தார் தனுஷ் பட நடிகை பரபரப்பு. கேரவன் உள்ளே என்ன நடந்தது தெரியுமா? சினிமா துறையில் வளர்ந்து வரும் நடிகைகள் பல கசப்பான சம்பவங்களை எதிர்கொண்டு வரும் நிகழ்வு நடந்து கொண்டிருப்பதை சமீபத்தில் சீரியல் நடிகை தொடர்பான ஒரு வீடியோ வெளியாகி நிரூபித்தது. அதாவது பட வாய்ப்புக்காக இந்த அளவுக்கு ஒரு நடிகையை ஆட்டி வைக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருந்தது சமீபத்தில் ஒரு சீரியல் நடிகை குறித்து வீடியோ வெளியாகி வைரலான சம்பவம். இந்த நிலையில் சினிமா பின்புலம் இல்லாமல் திரைத்துறைக்கு வரும் நடிகைகள் வளர்ந்து வரும் காலகட்டத்தில் பல கசப்பான சம்பவங்களையும் எதிர்கொண்டு அதையும் தாண்டி உச்ச நடிகையாக உருவெடுத்துவிட்டால் சினிமா துறையில் யாரும் அந்த நடிகையை சீண்டுவது இல்லை. ஆனால் வளர்ந்து வரக்கூடிய புதுமுகங்களாக அறிமுகமாக கூடிய நடிகைகளை தங்களது இச்சைக்கு இரையாக்கி விடுகின்றவர்களும் சினிமா துறையில் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் தமிழில் ஜிவி பிரகாஷுடன் 100% காதல் என்கின்ற படத்தின் மூலம் தமிழுக்கு அறிமுகமான ஷாலினி பாண்டே அடுத்து ஜீவாவுடன் கொரில்லா படத்தில் நடித்தார். இரண்டு படமும் பெரிதாக வரவேற்பை பெறவில்லை. இதனையடுத்து தெலுங்கு மற்றும் ஹிந்தியில் கவனம் செலுத்தி வந்தார். சில வருடங்களாக தென்னிந்தியா சினிமா வட்டாரத்தில் எந்தவித படங்களிலும் நடிக்காமல் இருந்த ஷாலினி பாண்டே தற்போது தனுஷ் நடிப்பில் வெளியாக இருக்கும் இட்லி கடை என்ற படத்தில் நடித்து முடித்துள்ளார். இந்த நிலையில் தான் படத்தில் நடிக்கும் பொழுது நடந்த கசப்பான அனுபவத்தை பகிர்ந்துள்ளார் நடிகை ஷாலினி பாண்டே. பேட்டி ஒன்றில் பேசிய ஷாலினி பாண்டே, என்னுடைய திரைப்பட வாழ்க்கையில் நான் எத்தனையோ நல்லவர்களுடன் பணியாற்றியுள்ளேன். ஆனால் அதே அளவுக்கு சில கெட்டவர்களுடன் பணியாற்றியுள்ளேன் என தெரிவித்த ஷாலினி பாண்டே, மேலும் நான் பெரிய நடிகர் வீட்டிலிருந்து வந்த பெண் அல்ல, சாதாரண குடும்பத்திலிருந்து எந்த திரைப்பட பின்னணியும் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவள் என தெரிவித்தவர், சினிமாவில் எனது 22வது வயதில் ஒரு தென்னிந்திய படத்தில் நடித்துக் கொண்டிருந்தேன். அப்போது நான் எனது கேரவனில் உடை மாற்றிக் கொண்டிருந்த பொழுது அந்த படத்தின் இயக்குனர் வேண்டுமென்றே வேன் கதவை தட்டாமல் நேராக நான் உடை மாற்றும் அறைக்கு உள்ளே வந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த நான் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போனேன். பின் நிலைமையை புரிந்து கொண்டு சுதாரித்த நான் உடனே கோபமடைந்து இயக்குனரை சத்தமாக திட்டி வெளியேறச் சொன்னேன் என தெரிவித்த ஷாலினி பாண்டே, மேலும் என்னுடைய அலறல் சத்தம் வேனில் மட்டுமல்ல படப்பிடிப்பு தளத்தில் உள்ள அனைவருக்கும் கேட்டது. இதனால் எல்லோரும் இயக்குனரை ஒரு மாதிரி பார்க்க அவர் மிகவும் சங்கடப்பட்டார். இதனை அடுத்து படப்பிடிப்பு தளத்தில் இருந்த சிலர் வந்து என்னை விசாரித்தனர். ஆனால் ஒருவர் கூட எனக்கு ஆதரவு கொடுக்கவில்லை. அனைவரும் என்னிடம் நீ அப்படி கத்தி இருக்க கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் நாகரிகம் என்பது எல்லோரிடமும் இருக்க வேண்டும். கதவை தட்டாமல் நுழைந்தது நாகரிகமற்ற செயல். அதனால் அவர் அப்படி செய்திருக்க கூடாது. நான் என்னை பாதுகாத்துக் கொள்ள சில விஷயங்களை செய்ய வேண்டியிருந்தது. இப்போது இதுபோன்ற விஷயங்களை எப்படி கையாள்வது என்பதை கற்றுக்கொண்டேன் என தெரிவித்த நடிகை ஷாலினி பாண்டே, ஆனால் யார் அந்த இயக்குனர் என பெயரை குறிப்பிட மறுத்துவிட்டார்.
உங்கள் தின சேவல்.